நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு மனுஷன் யோகி ஒருத்தரை தேடிக்கிட்டு போனான். சாமி, நான் உழைச்சி உழைச்சி ரொம்ப களைப்படைஞ்சிட்டேன். இருந்தாலும் இன்னமும் நான் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய பாக்கி இருக்குது. எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு முடிக்கிற மாதிரியான சக்தி எனக்கு கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் தான் சரியான வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டான். அந்த யோகி, நான் உனக்கு சக்தியை கொடுத்துடுவேன், இருந்தாலும் அது உனக்கு ரொம்ப பெரிய தொந்தரவாக இருக்குமே அப்படிங்கிறார். இருந்தாலும் பரவாயில்ல சாமி, அப்படி என்ன பெரிய தொந்தரவு வந்துட போகுது, நீங்கள் எனக்கு அந்த சக்தியை கொடுங்க, அதுக்கப்புறம் எந்த தொந்தரவு வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இவனோட தொந்தரவு தாங்க முடியல. யோகி பார்த்தார். கிட்டவா அப்படின்னாரு. அவன் காதோட காதை வச்சு அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுறாரு. அவன் அந்த மந்திரத்தை ஃபுல்லாக கற்றுக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூதம் அவன் முன்னாடி வந்து நின்னது. பூதம் சொல்லுது, ஐயா, நான் உங்களுக்காக எல்லா வேலையும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் நாள் பூராவும் எனக்கு இடைவிடாமல் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்படி ஏதாச்சும் வேலை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நானே உன்னை முழுங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் சொல்லுது. இவன் பார்த்தான், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஒத்துக்கிட்டான். சரி, வேலை கொடுங்க அப்படின்னது பூதம். எனக்கு ஒரு பெரிய மாளிகை வேணும் அப்படின்னா அடுத்த வினாடி பார்த்தீங்கன்னா அவன் கண் முன்னாடி ஒரு மிகப்பெரிய மாளிகை உருவாயிட்டுது. எனக்கு ஒரு பெரிய தோட்டம் வேணும் அப்படின்னா அதுவும் உருவாயிட்டுது. குதிரை வேணும்னா வந்தது, யானை வேணும்னா வந்தது. அவன் கொடுத்த எல்லா வேலைகளையும் அடுத்த வினாடி செஞ்சு முடிச்சது அந்த பூதம். இனிமேல் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இவன் பார்த்தான், நிபந்தனை பிரகாரம் பூதம் அவனை முழுங்கு வர்றதை பார்த்துக்கிட்டு ரொம்ப ஓட்டமாக எடுக்கிறான். போய் அந்த யோகி காலில் விழுந்துடுறான். சாமி, என்னை காப்பாற்றுங்க, அந்த பூதம் என்ன விழுங்குறதுக்காக வருது, என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த யோகி ஒரு வழியும் சொல்லி கொடுக்குறார். அதை கேட்டுக்கிட்டு அவன் மாளிகைக்கு போகிறான். பூதம் அவனை துரத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவன் போய் பூதத்துக்கிட்ட சொல்கிறான், ஒரு மிகப்பெரிய தூண் ஒன்று உருவாக்கணும், அதை வந்து பளபளப்பாக மாற்ற செய்யணும். அந்த பளபளப்பான தூணை நீ எப்பயுமே மெருகேற்றிக்கிட்டே இருக்கணும், நான் சொல்கிற வரைக்கும் அதை விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பூதத்துக்கிட்ட சொல்கிறான். அதே மாதிரி ஒரு தூண் உருவாகுது. பூதம் அதை வந்து பளபளப்பு செஞ்சுக்கிட்டே இருக்குது. எப்பெல்லாம் அவனுக்கு வேலை இருக்குதோ அப்போ மட்டும் அதை கூப்பிட்டு வேலை வாங்குவான். மற்ற டைமு அந்த தூணை மெருகேற்றுறது தான் அந்த பூதத்துக்கு உண்டான வேலை. ஸோ இந்த கதை மூலமா நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்மளுடைய மனமும் ஒரு பூதம் மாதிரி தான். எப்பயாச்சும் ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அது தவறான வழியில் பயணம் செஞ்சிடும்.
இது மாதிரி தான் ஒரு குடும்பஸ்தர் பெருமையாக சொன்னார். நான் எப்பவும் சும்மாவே இருக்க மாட்டேன் சார், எந்த நேரமும் என் மனைவி முன்னாடி நின்று ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறார். நிறுத்தவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் சார் நிறுத்த மாட்டேன், நிறுத்தினா அவள் பேச ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்கிறார். அதனால் நாம் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு உண்டான சிந்தனையை எப்போதும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்யாமல் விட்டுட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பாதை தவறான பாதையில் முடிஞ்சிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. நேற்றே இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிருந்தேன், பட்டு டைம் இல்லை, அதனால் சொல்ல முடியல. எஸ்பிஓவில் இப்போ நிறைய புதிய உறுப்பினர்கள்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் இருக்கிறாங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் அவங்களுக்கு மாதம் 2000 சேலரி அப்படின்ற மாதிரி சொல்லி அதன் பிரகாரம் நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மார்க்கெட்டிங் பிளானில் இருக்கிறவங்களுக்கு 2000க்கு மேலே அந்த சேலரி உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரைனிங் பீரியடு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் அப்படின்றத கம்மியாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல 6 மாதம் ட்ரைனிங் பீரியடு, அந்த பீரியடு ஃபுல்லாக 2000 தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அதை 3 மாதம் குறைக்கணும் அப்படின்றதுனால 3 மாதத்தில் புது பிளானில் நீங்கள் ஒர்க் பண்ணாவே அதுக்கப்புறம் நீங்கள் 2000க்கு மேலே உங்களுக்கு சேலரி கொடுக்கப்படும். அது எவ்வளோ என்ன அப்படின்றத சொல்கிறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கண்டென்ட் ரைட்டர், அவர் மாதிரி சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த பப்ளிக்கில் நம்ம கண்டென்ட் ஷேர் பண்ணக்கூடிய சோசியல் மீடியா வச்சுருந்தாவே சேலரி கிடைக்கிற மாதிரியான பிளானை SBO நிறுவனம் கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான அறிவிப்பும் சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் டெய்லியும் அவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை ஷேர் பண்ணால் 30 நாளைக்கு 6000 ப்ளஸ்ஸு நீங்கள் நார்மலாக ஒர்க் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு ஒரு 2000னா கூட கிட்டத்தட்ட மாதம் ஒரு 8000 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை SBO நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 7-8 மாதமாக ட்ரைனிங் பீரியட்லேயே போய்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எப்போ தான் அந்த ட்ரைனிங் பீரியடு முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளாரையே ட்ரைனிங் பீரியடு முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. செப்டம்பர் மாதத்துலேருந்து ட்ரைனிங் முடிஞ்சு நாம் ரியல் ஒர்க்குக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான சேலரி என்ன கொடுக்கப்படுமோ அது கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே ட்ரைனிங் பீரியடு முடிவுக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு வருத்தமான செய்தி என்னென்னா, பிரேக் விட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரைனிங் பீரியடு ஆகஸ்ட் 31க்குள்ளார முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பிரேக் விட்டு தான் நம்ம ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சு என்ன ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரைனிங் பீரியடு எவ்வளோ நாள் அப்படின்றத சொல்லலை. அதுக்குண்டான அறிவிப்பு அவங்களுடைய அந்த நோட்டீஸ் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய டெலிகிராமில் சீக்கிரமாகவே நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக செப்டம்பர் மாதத்துலேருந்து உறுப்பினர்களுக்கு அதிகமான சேலரி வரும், ப்ளஸ்ஸு பிரேக்கும் விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் சில நபர்கள் பார்த்திங்கன்னா இந்த லைவ் சேட் அப்படின்னு ஒன்று இருக்குது SBOவில், அதில் எங்களுக்கு சேலரி வரல அப்படின்ற சில கொஷின்ஸ்லாம் கேட்குறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் அந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்கக்கூடாது, உங்கள் ஒர்க்கு ரிலேட்டான கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்க் செய்கிறதுல ஏதாச்சும் பிரச்சனை, அமௌண்ட்டு ஆட் ஆகலை, யூடியூப்பில் ஏதாச்சும் பிரச்சனை, ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் லைவ் சேட்டில் கேட்கலாம். உங்களுக்கு சேலரி சம்மந்தமான நீங்கள் SBO கேரில் தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறைய நபர்களுக்கு என்னப்பா இது, இப்போ தான் வந்தாங்க, பணம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு கூப்பன் சேல் அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஓல்டு வித்ட்ராவும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, திடீர்னு இப்போ பிரேக் விடுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்கலாம். பட்டு ஒரு நிறுவனம் முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதை லீகலாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் கம்பெனியை ரொம்ப காலம் ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அவங்க எங்கேயும் போயிட முடியாது. ஆல்ரெடி நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவங்க லேட்டானாலே அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க அப்படின்றத நம்மளால் அறிய முடியுது. ஸோ அடுத்தடுத்து என்ன தகவல் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.